Tamil கூறும் நல்லுலகத்தில் மூத்த நூல் எதுனா அகநானூறு. அகநானூறு, புறநானூறு, 400 400 மொத்தம் 800 பாடல்கள் சங்க புலவர்களாகிய நமது தமிழ் பெருங்குடி மக்கள் எல்லாம் பாடி வச்சிருக்காங்க. அந்த 800 பாடல்கள்ல 400 பாடல் வந்து கொங்கு நாட்டு மக்களை பத்தியும் இந்த கொங்கு மண்ணை பத்தியும் அல்லது கொங்கு நாட்டு வீரர்களை பத்தியும் தான் இருக்குது. மொத்தம் 800 சங்க பாடல்கள்ல பாதிக்கு பாதி 400 பாடல்கள் வந்து இந்த கொங்கு மண்ணையும் கொங்கர்களையும் தொடாமல் இல்லை. அவ்வளவு வீரமும் அவ்வளவு மாண்பும் வரலாறும் கொண்டவர்கள் நம்ம கொங்கு மக்கள். சரி, இது என்ன? இது என்ன? உள்ளி விளவு. எங்க சொல்லியிருக்கிறாங்க? மருத இளநாகனார் அப்படிங்கிற ஒரு சங்க புலவர், மருத இளநாகனார் ஒரு சங்க புலவர் அகநானூர்ல 368வது பாடலா சொல்லியிருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? கொங்கர் மணி அறை ஆயத்து மருகிலாடு முள்ளி விளவு அப்படின்னு. கொங்கர் அவர் தெளிவா சொல்லிட்டார். இல்லைன்னா இன்னைக்கு நம்ம சொல்ல முடியாது. இது கொங்கர் தான் ஆடுவாங்க, மருகில் ஆடும் அப்படின்னு என்ன? கோயிலுக்கு வெளியில தான் ஆடுவாங்க. அப்புறம் எப்ப ஆடுவாங்க? அந்த பாட்டே பார்த்தீங்கன்னா இரவா பகல் சிறந்ததாங்கிறது தான் அந்த பாட்டு. இரவு சிறந்தது, இரவு நேரம் தான் வந்து ஆடல்களுக்கும் நம்ம வழிபாட்டுக்கும் சிறந்ததுன்னு சொல்றதுக்காக ஒரு உதாரணமாக இந்த தமிழ் மண்ணில வந்து 3000 வருஷத்துக்கு முன்னாடி கொங்கர்களுடைய மணி அரையாயத்து மருகில் ஆடும் உள்ளி விளவ சொல்லியிருக்கிறார். நம்ம இந்த சலங்கை ஆட்டத்தை 3000 வருஷத்துக்கு முன்னாடி சங்க பாடல்ல ஒரு உதாரணமா சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த 20,000 வருடங்கள்ல வந்து மனித சமுதாயம் என்னைக்கு கூட்டமா சமுதாயமா வாழ ஆரம்பித்தமோ அப்ப தோன்றிய மூத்த குடிகளான கொங்கு வேளிர்கள், கொங்கு வேளிர்களுடைய தனி பெரும் நடனம் வந்து இந்த உள்ளி விளவுங்கிற நம்ம பெருஞ்சலங்கை ஆட்டம். ஆதிசிவனை தண்ணி அளந்தால் கொடு. ஆதிசிவனை வந்து நெருப்புடையவனாக, பொறுப்புடையவனாக, நெருப்புடையவனாக ஆதிசிவனை நெருப்பா வழிபடுறதா இந்த சலங்கை ஆட்டம். அதனால இன்னைக்கு கம்பத்தை போட்டு கம்பத்து மேல வந்து நம்ம பூவோட வச்சு அந்த நெருப்பை வந்து சிவனா ஆண் சக்தியா நம்ம வழிபட்டு இருக்கிறோம். கொங்கு நாட்டில் வந்து மதங்களும் மொழிகளும் செம்மைப்படுவதற்கு முன்பாக தோன்றிய ஒரு மூத்த மொழி இந்த கொங்கு தமிழ். அப்படி தோன்றிய மூத்த இனம் இந்த கொங்கர்கள் இனம். மதங்களுக்குமே முன்னாடி இனமா அவ்வளவு பண்பட்ட ஒரு மிகவும் தொன்மையான சமுதாயம். ஆதாரம் இருக்குது, அகநானூறு ஆதாரம் இருக்கு. அது மட்டுமல்ல, 11வது நூற்றாண்டு சிற்பம் எங்க இருக்குது? கர்நாடகாவில் இருக்குது. இன்னைக்கு தான் கர்நாடகான்னு சொல்றோம். அது வந்து குடகு கொங்கு நாடு. சிலப்பதிகாரத்துல வந்து குடகு கொங்கு நாடுன்னு சொல்றான் அந்த பகுதியை இளங்கோவடிகள். அப்போ அங்க வந்து ஹளபீடு அப்படிங்கிற ஊர்ல வந்து நம்ம பெருஞ்சலங்கை ஆட்டத்துடைய சிற்பம் இருக்குது. அது என்ன ஹளபீடு? ஹளபீடு அப்படின்னா பழைய வீடுன்னு அர்த்தம். அது ஏன் பழைய வீடாச்சு? சிந்து சமவெளி நாகரிகம் எல்லாம் அழியும் பொழுது அங்கிருந்த வேலிகுல மக்கள், தூரங்குல மக்கள், கண்ணங்குல மக்கள், பண்ணைக்குல மக்கள் இவங்கெல்லாம் அங்கிருந்து வரும் பொழுது அங்க வந்து ஒரு நகரம் உருவாக்குறாங்க. அதுதான் வேலி ரகம். வேலி ரகம் வந்து வேலகமா மாறி, வேலகம் வந்து வேலகமா மாறி, வேலகம் வெல்கா இன்னைக்கு பெல்காம் வந்து பெல்காவியா மாறிடுச்சு. ஆனா அதெல்லாம் நம்மளுடைய கொங்கு வேலிகளுடைய காணிகள். மலையும் மலை சரிவும், மலை உச்சியில இன்னைக்கு கொங்கு வேளாளர் வந்து நம்ம விவசாயம் பண்ணதுல. ஆனா மலை சரிவு பூமி வந்து நம்மளுடைய கொங்கு அப்படிங்கிறது, கங்குங்கிறது மலையும் மழை நீரும் மலை சரிவும் உண்டான பகுதிகள். அப்படிப்பட்ட அந்த கொங்கு வேலிகளின் மிக மூத்த ஆட்டமான இந்த ஆட்டத்தை வந்து சீரும் சிறப்புமாக இன்னைக்கு அரங்கேற்றம் கண்டுள்ளோம். அவிநாசி அப்புறம் என்ன? நாசம்னா அழிஞ்சு போறது. அவிநாசினா அழிவில்லாத பெருமாள் அர்த்தம், அழிவில்லாத சிவபெருமாள். அதனாலதான் ஆயுளோமம் வந்து இங்க பண்றோம். அவிநாசி ஏன் பண்றோம் அப்படின்னா அழிவில்லாத சிவபெருமாள். இங்க என்ன இந்த தலத்துடைய வரலாறு என்ன? முதலை உண்ட பாலகனுக்கு ஐயருடைய பையனை முதல தின்றுச்சு. 3 வருஷம் கழிச்சு அந்த தாமரை குளத்திலிருந்து அந்த வளர்ந்த தோற்றத்தில் அந்த பையனை மீண்டும் உயிரோட கொடுக்கறது தான் இந்த தலத்துடைய மகிமை. அப்போ ஆயுள் தடை, அதே மாதிரி கண்டங்கள் இதெல்லாம் இருந்ததுன்னா இதனுடைய பரிகாரம் எங்க செய்யணும்னா அவிநாசியில செய்யணும். அப்படிப்பட்ட கொங்கேழு திருத்தலங்களான அவிநாசி பெருமான் பரிபூர்ணமாக நமது தலைவர் ER ஈஸ்வரன் அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும், அதே மாதிரி இங்க இருக்கிற ஒவ்வொரு கொங்கர்களுக்கும், சலங்கை கட்டி நிற்கிற ஒவ்வொரு வீரர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தாருக்கும் பூர்ண ஆயுளை தர வேண்டும் என வேண்டி இதோ நமது அடுத்த ஆட்டம்.